சார் வணக்கம் சார். இது NHலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் சார் இது சைட்டு. இது ராயல் சிட்டி, இது ஸ்டார் சிட்டின்னு சொல்லிட்டு சார். ஆமாம் சார், எல்லாமே 20க்கு 60 தான் சார். ஒரு 35 பிளாட் இருக்குது சார் இதில். ஆமாம் சார். எந்த ஏரியா சார் இது?
இது விக்கிரவாண்டி பேரூராட்சியில் 15வது வார்டில்
சரிங்க சார்.
டவுன் பஞ்சாயத்து.
டவுன் பஞ்சாயத்து அரசு அங்கீகாரம் பெற்ற மனைகள் DTCP பெறப்பட்டது.
சரிங்க சார். சரி
இங்கு ஸ்டார் சிட்டி என்ற ஒரு பெரிய நிறுவனமாக கிட்டத்தட்ட 100 மனைகள் போடப்பட்டதில் இன்னும் இருப்பது 30 பிளாட்டுகள் தான் இருக்கிறது.
இருக்கிறது. என்ன சைஸ் சார் அளவு இல்லாமல்?
20க்கு 60 எல்லாம் 20க்கு 60.
ஆ சரிங்க சார்.
சைடில் இருப்பதில் வந்து கொஞ்சம் சைஸ் இருக்கும், முக்கோணமாகவும் எல்லாம். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஒரு தனி விலை.
டிடிபி ரேரா எல்லாமே இருக்குது சார்.
எல்லாம் ரேராக. இப்போ வந்து பக்கத்தில் வந்துங்க சூர்யா காலேஜ் ஒன்று இருக்குதுங்க, பெரிய காலேஜ் பொன்முடியில்.
ஆ பக்கத்தில் அருகாமையில் என்ன சார் இருக்குது பக்கம்? சார் அது சூர்யா காலேஜ் சார், NHல இருக்குமே சார். அது NH டச்சில் சார்.
ஆமாங்க,
அது சூர்யா காலேஜ் இருக்கு பாருங்கள் சார், தெரியுதுங்களா?
அதாவது மாவட்ட செயலாளர் கௌதம் சிகாமணியுடைய சூர்யா காலேஜ்.
ஆ சரிங்க சார்.
இந்தாண்ட பக்கம் போனால் பேரூராட்சி பக்கத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு கிலோமீட்டரில்.
அது ரோட் பாயிண்ட், அது வில்லேஜ் ரோடு சார் அது. அது ஆ ஆ ஆ
ஆமாங்க, அது ஒரு வில்லேஜ் ரோடு தான். இந்த ரோட்டால் போனால் பக்கத்தில் சூர்யா காலேஜ்.
மெயின் ரோடு 100 அடி பிட்டு, 100 அடி பிட்டு.
அதான் 100 அடி 100 அடி.
இதுலேருந்து வீடூர் டேம் போகலாம். இந்த ரோட்லேருந்து நேராக போனால் வீடூர் டேம்.
வேடூர் டேம் போகிற ரோடு.
ம் ம் ம்
ஆமாங்க, வீடூர் டேமு
சார் நம்ம நேரில் வந்து கொண்டு பேசி குறைச்சிக்கலாம் சார். சதுரடி என்ன ரேட்டு சார் சொல்கிறீங்க நீங்கள்?
வயசு குறைக்கலாம். நாங்கள் இப்போ விலை விற்பது வந்து 350 ரூபா 400 ரூபா விற்றுட்ருக்குறோங்க.
ம்
நீங்கள் ஹோல்சேலாக கேட்கும்போது முன்ன முன்ன நாங்கள் பார்த்து கொடுத்துருவோங்க.
சார் மொத்தம் 35 பிளாட் இருக்குது சார் இதில்.
சராசரி
சராசரி 35 பிளாட் இருக்குது. எல்லாமே ஒரு வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு எல்லாமே சராசரி எல்லா திசையிலும் இருக்குது.
பெரும்பாலும் மனைகளும் தெற்கு வடக்கு தான், கிழக்கு பார்த்த மனையும்
தெற்கு வடக்கு தான் இருக்குது. அந்த பக்கமும் ரோடு சார். அது அப்படியே கார்னர் சார். அந்த பக்கம் ரோடு, இந்த பக்கம் ரோடு. அது 100 அடி ரோடு சார் அது. ஆமாம் சார். பக்கத்தில் அது NHல சூர்யா காலேஜ் சொல்கிறது, NHல இருக்குது சார் காலேஜ். அது காலேஜ் பின்புறம் தான் சார் இந்த சைட்டு. ஆமாம் சார், அற்புதமான சைட்டு சார். சார் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம் சார் இது. பக்கத்தில் ஒரு 30 அடி தண்ணி சார். அது என்னங்க சார் அது கம்பெனி அது? அது
கம்பெனி ஆமாம்,
இது ஒரு பெரிய கம்பெனி உருவாக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
அதுக்கு பர்மிஷன் எதிர்பார்த்துருக்குறாங்க.
ம்
எல்லாம் இந்த மாவு, எந்த மாவு, இந்த கோதுமை,
ஆமாம்
கோதுமை, மைதா.
மைதா இதெல்லாம் அரைக்கிறதுக்கான பர்மிஷன் வந்து வாங்கியிருக்காங்க.
சார். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம் சார்.
நமக்கு பின்னாடி 5 லேஅவுட் இருக்கு.
இப்போ
நமக்கு பின்னாடி
நம்ம சைடுக்கு நம்ம இதே விரிவில்.
இதே வீடு
இதே விரிவில் 5 லேஅவுட் இருக்கு.
ஆ
வந்து 5 லேஅவுட் போட்டிருக்காங்க. அவங்க நான் எல்லாம் 500 ரூபா
நம்மளுது ஃபஸ்ட்டு ரோட்டில்.
சார் நீங்கள் மொத்தமாக எடுக்கணும் எடுத்துக்கலாம்.
பார்க்குது.
இல்லை சிங்கிளாக நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். சென்னையிலேருந்து நேர் எதிர் நம்ம இப்போ திண்டிவனம் வரைக்கும் இப்போ நல்ல ரேட்டு போகுது சார். இப்போ நல்ல இடம் சார், வாங்கி போடுறதா நல்ல இடம் சார் இது. சராசரி எல்லாமே 20க்கு 60 தான் இருக்குது பிளாட்டு ஃபுல்லாகவே. 30 35 பிளாட் இருக்குது. நம்ம நேரில் வந்து இன்னும் பேசி குறைச்சிக்கலாம் சார் ஓனர்கிட்ட.
உங்கள் சைட்டு இன்னும் வேறு பக்கத்தில் விரிவில் போட்டிருக்காங்களாம், எக்ஸ்சேஞ்சு போட்டிருக்காங்களாம். ஸ்டார் சிட்டின்னு சொல்லு சார் நகர் பேர்.
முண்டி பக்கத்தில் சுபிட்சம் நகர்னு ஒன்று போட்டிருக்கிறோம். அது வேணால் பார்க்கணும்னு பார்க்குறோம். அதெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
நேரில்
இந்த வீடு அதை போகிறாங்க பாரு, அங்கே போகிறாங்க பாரு, அந்த வீடு பாரு.
சார். இது ரோடு, அதுவும் ரோடு சார். கார்னர் இருக்குது சார் சைட்டு. இது ஸ்டார் சிட்டின்னு சொல்லு சார்.
ஏங்க அவர் சர்வீஸ் பண்ணதுல உழைப்பு வீணாகக்கூடாது.
சார் இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்ல இடம் சார் இது. ஆமாம் சார். அப்படியே இங்கே நம்ம விக்கிரவாண்டி அந்த ஃபஸ்ட் ஸ்டாப் நேர் எதிரில் சார் இது. இது நகராட்சி உட்பட தான் சார். 15வது வார்டா சார் இது. சார் விக்கிரவாண்டி டு வீடூர் போகிற லைன் சார். 100 அடி சார் ரோடு இது. ஸ்டார் சிட்டின்னு சொல்லிட்டு சார் நகர் பேர். நல்லா அற்புதமான இடம் சார் இது. விக்கிரவாண்டி 15வது வார்டு சார் இது. ஆமாம் சார். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம் சார், அற்புதமான இடம் சார். அதான் சார் 350 250 அந்த ரேஞ்சிலேருந்து சொல்கிறாங்க சார். இடம் நல்ல இடம் சார்.